நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசாம் ததோ ஜெயம் முதீரயேத். ஏதத் சம்சுக்தம் பிரம்மந்தாபத்ரிய சிகித்சிதம் யதீஸ்வரே பகவது கர்ம பிரம்மணி பிரவீதிதம். தஸ்யேவம் மே அனுரக்தஸ்ய பரஸ்ரிதஸ்ய ஹதைனசஹ ஸ்ரத்ததானஸ்ய பாலஸ்ய தாந்தஸ்ய அனுச்சரஸ்ய ச ஞானம் குஹ்யதமம் யத்தத் சாட்சாத் பகவோதிதம் அன்வவோச்சன் கமிஷ்யந்த கிருபயா தீனவத்சலாஹ ஏனேவா அஹம் பகவதோ வாசுதேவஸ்ய வேதசஹ மாயானுபாவம் இதம் ஏன கச்சந்தி தத்பதம். இவ்வாறு போக்கடிக்கப்பட்ட பாப்பத்தை உடையவனும் அனுராகத்தோடு கூடியவனும் தங்களை அடைந்தவனும் ஸ்ரத்தையோடு கூடியவனும் மிகுந்த அடக்கமுடையவனும் குழந்தையானவனும் அவர்களை அனுசரித்து செல்வோனுமான அந்த எனக்கு சாதுர்மாசியத்திற்கு பிறகு வேறிடம் எல்லோரும் வேறிடம் செல்வோரும் ஏழை பங்காளரும் ஆன அந்த யோகிகள் சாட்சாத்து பகவனால் உரைக்கப்பட்டதும் மிகவும் ரகசியதுமான யாதொரு ஞானமுண்டோ, எந்த உண்மை ஞானத்தால் நான் உலகக்காரனான பகவானான ஸ்ரீ வாசுதேவனது இந்த மாயா அனுபவத்தை அறிந்தேனோ, எந்த ஞானத்தால் அந்த விஷ்ணு பதத்தை சாதுக்கள் அடைகிறார்களோ அந்த ஞானத்தை உபதேசித்தனர். ஏதத் சம்சுச்சிதம் பிரம்மன் தாபத்ரிய சிகித்சதம் யதீஸ்வரே பகவதி கர்ம பிரம்மணி பாவிதம். ஈஸ்வரனாகவும் பரபிரம்ம ஸ்வரூபமாகவும் உள்ள ஸ்ரீ வாசுதேவனிடத்தில் அர்ப்பணம் செய்யப்பட்ட யாதொரு கர்மா உண்டோ, ஏ மகரிஷே, ஆத்தியாத்மிகம் முதலான மூன்று தாபங்களையும் போக்கக்கூடிய மருந்தாக இது உபதேசிக்கப்பட்டது. ஆமயோ யశ్చ பூதானாம் ஜாயதே ஏன சுவ்ரதஹ ததேவ ஹ்யாமயம் திரவியம் ந புனாதி சிகித்சதம். ஏ சிரேஷ்டமான விரதத்தை உடையவரே, எந்த வியாதியானது எதனால் எப்பொருளால் மக்களுக்கு உண்டாயிற்றோ அதே பொருள் அந்த வியாதியை போக்கடிக்காது வேறு பொருளால் சிகிச்சை செய்யப்பட்டதாய் அவ்வியாதியை போக்கடிக்கின்றனரோ. மதனபால கோபாலா ராதே கிருஷ்ணா பரம்பொருளே. ஏவம் ருணாம் கிரியாயோகாः சர்வே சம்ஸ்ருதி ஹேதவः த ஏவாத்ம விநாசாய கல்பந்தே கல்பிதாபரே. இவ்வாறு மக்களின் எல்லா நித்திய நைமித்திய கிரியைகள் பிறவிக்கு காரணமாக ஆகின்றன. அந்த கிரியைகளே பரமேஸ்வரன் இடத்து அர்ப்பணிக்கப்பட்டவைகளாய் கர்மாக்களின் நிவிருத்தியின் பொருட்டும் ஆகின்றன. எத்தத்ரே கிரியதே கர்ம பகவத் பரிதோஷணம் ஞானம் யத் அதீனம் ஹி பக்தியோக சமன்விதம். பகவத் பக்தி யோகத்துடன் கூடிய யாதொரு ஞானமுண்டோ அது இந்த கர்மபூமியில் பகவானை மகிழச் செய்யும் யாதொரு கர்மா செய்யப்படுகின்றதோ அதற்கு உட்பட்டதாக வல்லவா உண்டாகின்றது. குர்வாணா யத்ர கர்மாணி பகவத் சிக்ஷிய சாக்கிருதா கிருணந்தி குணநாமானி கிருஷ்ணஸ்யானுஸ்மரந்தி ச. எப்பொழுது பகவான் சொல்லிய வண்ணம் கர்மாக்களை செய்கின்றார்களோ அப்பொழுது ஸ்ரீ வாசுதேவனின் குணங்களையும் நாமங்களையும் அடிக்கடி சொல்கிறார்கள், நினைக்கவும் செய்கின்றார்கள். நமோ பகவதே துப்யம் வாசுதேவாய தீமஹி பிரத்யும்னாய அனிருத்தாய நம சங்கர்ஷனாய ச. சர்வ யஜ்ஞனும் வசுதேவ புத்திரனுமான உன் பொருட்டு மனதினால் நமஸ்காரம் செய்கின்றோம். பிரத்யுமனின் பொருட்டும் அனிருத்தனின் பொருட்டும் சங்கர்ஷனின் பொருட்டும் நமஸ்காரம். இதி மூர்த்திய பிதானேன மந்திரமூர்த்திம் மூர்த்திமம் யஜதே யஜ்ஞபுருஷம் ச சம்யக் தரிசனப்புமானு. எதை பகவன் மூர்த்தியைச் சொல்லுகின்ற மந்திரத்தால் மந்திரமயமான மூர்த்தியை உடையவரும் உண்மையில் உருவம் இல்லாதோருமான யக்ஞபுருஷனை பூஜிக்கின்றானோ அம்மனிதனே உண்மை ஞானத்தை உடையவன். இமம் ஸ்வநிகமம் பிரம்மன் அவேத்யம் அதனுஷ்டிதம் அதான்மே ஞானமைஸ்வர்யம் ஸ்வஸ்மின் பாவம் ச கேசவஹா. ஏ மகரிஷியே, முன் சொல்லிய தனது உபதேசத்தை என்னால் அனுஷ்டிக்கப்பட்டதாக அறிந்து ஸ்ரீ வாசுதேவன் ஞானத்தையும் அனிமாதிகளான ஐஸ்வர்யத்தையும் தன்னிடத்தில் பக்தியையும் எனக்கு கொடுத்தார். துவமப்யத வர்ஷஸ்ருத விஸ்ருதம் விபோ சமாப்யதே ஏன விதாம்பபுத்சிதம் ஆஹ்யாகி துக்கேர் முகூர்த்திதாத் ஆத்மானம் சங்கேஷ நிர்வாண முசந்தி நான்யதா. அதிகமான புகழை உடையவரே, தாங்களும் அந்த ஞானத்தால் வித்வான்களின் அறிய வேண்டும் என்ற ஆசையானது பூர்த்தியடையுமோ அப்படிப்பட்ட ஸ்ரீ வாசுதேவனது கீர்த்தியை நன்கு சொல்வீராக. ஏனென்றால் துக்கங்களால் அடிக்கடி பீடிக்கப்பட்டவர்களான மக்களின் துக்க நாசமானது வேறு வழியில் போகாது என விவேகிகள் சொல்கிறார்கள். இது ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே பிரதமஸ்கந்தே வியாச நாரத சம்வாதே பஞ்சமோ அத்தியாயஹ.
அத ஷஷ்டோத்யாயஹ. சூதோவாச்ச ஏவம் நிசம்ய பகவான் தேவரிஷேர்ஜன்ம கர்ம ச பூய பப்ரశ్ச தம் பிரம்மன் வியாச சத்யவதி சுதஹ. ஏ சௌனகரே, சத்யவதி புத்திரரான வியாச பகவான் நாரதரது பிறப்பையும் கர்மாவையும் இவ்வாறு கேட்டு அவரை மறுபடியும் கேட்டார். வியாசோவாச்சா பிக்ஷுவிர் விப்ரவசிதே விஜானாதே தேஷ்ட ரூபிஸ்தவஹ வர்தமானோ வயஸ்யாத்ய தத கிம கரோத்து பவான். உங்களுக்கு ஞானத்தை உபதேசிக்கின்ற பொழுது துறவிகளால் தூரதேசம் செல்லப்பட்ட பொழுது பால்ய வயதில் இருக்கின்ற தாங்கள் அதற்கு பிறகு யாது செய்தீர்? சுவாயம்பவகயா விருத்தியா வர்த்திதம் தே பரம் வயஹ கதம் சேதம் முதஸ்ராட்சி காலே பிராப்தே கலேவரம். பிரம்மபுத்திரரே, உம்முடைய பால்ய வயதிற்கு அடுத்தாற்போல் உள்ள வயது எவ்வாறு உம்மால் கழிக்கப்பட்டது? மரணகாலம் வந்தபொழுது இந்த சரீரத்தை எவ்வாறு விட்டீர்? பிராகல்ப விஷயாமேதாம் ஸ்மிருதிம் தே சுரசத்தமா நஹ்யேஷ வயவதாத் காலயேஷ சர்வ நிராகிருதி. தேவர்களுக்குள் சிரேஷ்டமானவரே, இந்த காலமானது முந்தின கல்பத்தில் உண்டானதை விஷயமாக உடையதான உமது இந்த ஞாபக சக்தியை எவ்விதம் மறைக்கவில்லை? இந்த காலம் எல்லாவற்றையும் நாசம் செய்யக்கூடியதல்லவா? நாரதோவாச்சா பிக்ஷுபிர் விப்ரவசிதே விஜானே தேஷ்டுபிர் மம வர்தமானோ வயஸ்யாத்ய ததயே தத்காரஷம். எனக்கு ஞானோபதேசத்தை செய்த துறவிகளால் தூரதேசம் செல்லப்பட்ட பொழுது பால்ய வயதில் இருந்து கொண்டு இதை செய்தேன். ஏகாத்மஜோ மே ஜனனி யோஷின் மூட்டாச்ச கிங்கரி மையாத்மா ஜே அந்யக் அதௌ சக்கர ஸ்நேகானுபந்தனம். ஒரே பிள்ளையை உடையவளும் போதுமான ஞானத்தை அடையாதவளும் கிங்கர ஸ்திரீயுமான எனது தாய் வேறு ஆதரவு இல்லாத பிள்ளையான என்னிடத்தில் மிக்க அன்பு பாராட்டுதலை செய்தாள். சா ஸ்வதந்திரான கல்பா ஆசீது யோகக்ஷேமம் மமேஷ்சதி ஈசஸ்யை வசே லோகா யோஷாதாரும் மயீயதா. எனது நன்மையை விரும்பவளும் பராதீனையுமான அவள் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடிந்தவளாக இருக்கவில்லை. யாதொரு காரணத்தால் ஜனமானது, அதாவது உலகம், எவ்வாறு பொம்மையானது ஆட்டுபவன் வசமாய்க் கொண்டு ஆடுகிறதோ அவ்வாறு ஈஸ்வரனுடைய வசத்தில் இருக்கின்றது. அகம் ச தத்ர பிரம்மகுலே ஹூஷீவாம்ஸ்ததபேட்சயா திக்தேச காலா யுதன் பன்னோ பாலக பஞ்சஹாயனஹா. திக்தேசம் முதலிய தெரியாதவனும் 5 வயதினும் சிறியவனாயும் உள்ள நான் அந்த தாயின் சிநேகத்தை எண்ணி அந்த பிரம்மகுலத்தில் வசித்தேன். ஏகதா நிர்கதாம் கேகாத் துர்ஹந்தீம் நிஷீகாம் கர்மபதிஹி சர்ப்போ அதசது பதா ஸ்பிருஷ்ட கிருபணாம் காலசோதிதா. ஒரு சமயம் மாட்டை கறப்பதற்கு வீட்டிலிருந்து சென்றவளும் மிகவும் தீனையாயும் உள்ள அவளை இரவு வழியில் காலினால் இடரப்பட்ட ஒரு பாம்பானது யமனால் தூண்டப்பட்டதாய் கடித்தது. ததா ததஹீமீசஸ்ய பக்தானாம் சமவீப்சதா அனுகிரகம் மன்யமானா பிராதிஷ்டம் திசமுத்தரம். அந்த தாயின் மரணத்தையே பக்தர்களின் நன்மையை விரும்புகின்ற பகவானது அனுகிரகமாக எண்ணிக்கொண்டவனான நான் அப்பொழுது வடக்கு திக்கை குறித்து புறப்பட்டேன். மதன பாலகோபாலா, ராதே கிருஷ்ணா. ஸ்பீதாஞ்சன பதாம் தத்ர புரகிராம விரஜாகரான் கேடகர்வட வடிச்ச வனான் உபவனானி ச சித்ரதாது விசித்ராத்ரி நிபபக்ன புஜத்ருமான் ஜலாசயாஞ்சிவ ஜலான்னளினி சூரசேவிதாः சித்ரஸ்வனே பத்ரரதைர் விப்ரமது பரிப்ரமஸ்ரீயः நளவேணு சரஸ்தம்ப குஷ கேச்சக சீச்சக கஹ்வரம் ஏக ஏவாதீயாத்தோ ஹகமத் திராட்சம் விபினம் மகத் கோரம் பிரதிபயாகரம் வாயாலுலோக சிவாஜிரம். அந்த திக்கில் விசாலமான பிரதேசங்களையும் நகரங்களையும் கிராமங்களையும் கோகுலங்களையும் ரத்ன ஸ்வர்ண கணிகைகளையும் கர்ஷ கிராமங்களையும் நதி பர்வதம் இவற்றோடு கூடிய பிரதேசங்களையும் புஷ்ப வாட்டிகளையும் பெரும் காடுகளையும் சிறு காடுகளையும் யானைகளால் கிளைகள் ஒடிக்கப்பட்ட மரங்கள் உடையவையும் பலவிதமான கைரி காதி தாது பொருள்களால் விசித்திரமான மலைகளையும் நல்ல நீருடைய பெரிய நீரோடைகளையும் பலவிதமான கூவுகின்ற பட்சிகளால் எழுப்பப்பட்டு சுற்றித் திரிகின்ற வண்டுக்களின் சோபையை உடைய தேவர்களால் அனுபவிக்கப்படும் சரசுக்களையும் நான் ஒருவனாகவே கடந்து சென்றவனாய் மிக பெரியதும் பயங்கரமானதும் நளன் வேணு சரக்கூட்டங்களாலும் குசம் கீச்சகம் என்றவைகளாலும் பிரவேசிக்க முடியாததும் சர்ப்பங்கள் கோட்டான்கள் நரிகள் இவைகளின் இருப்பிடமாக உள்ளதும் மிக கோரமானதுமான பெரும் காட்டை பார்த்தேன். மதனபால கோபாலா.
பரிஸ்ராந்தேந்திரியாத்மகம் திருட்புரீதோ புபுக்ஷிதா ஸ்நாத்வா பீத்வா ஹிருதே நத்யா உபசிருஷ்டோ கதஸ்ரமஹ. களைப்பை அடைந்த இந்திரியங்கள் என்ன, சரீரம் என்ன, இவற்றை உடையவனும் தாகமடைந்தவனும் பசியையும் அடைந்தவனுமான நான் நதியின் மடுவில் இறங்கி ஆச்சமனம் செய்தவனாய் ஸ்நானத்தையும் முடித்து அத்தண்ணீரையே குடித்து களைப்பை தீர்த்தவனாக ஆனேன். தஸ்மின் நிர்மனுஜே ஆரண்யே பிப்லோ பஸ்த ஆஸ்திதா ஆத்மனா ஆத்மனம் ஆத்மஸ்தம் யதாஸ்ருதம் அச்சிந்தயம். மனிதரே இல்லாத அந்த காட்டில் அரச மரத்தின் கீழ்பாகத்தை அடைந்தவனாய்க் கொண்டு ஹிருதயத்தில் இருக்கும் பரமாத்மாவை மனதினால் வேத முறைப்படி தியானித்தேன். தியாயதச்சரணாம்போஜம் பாவநிர்ஜித சேதசா ஹௌத்கண்டியா ஸ்ருகலாக்ஷ்ய ஹிருத்யாசீன்மே சனேர் ஹரிஹி. பிரேம பக்தியால் ஜெயிக்கப்பட்ட மனத்தால் ஸ்ரீ வாசுதேவனது பாதகமலத்தை தியானம் செய்கின்றவனும் பிரேமாதிசயத்தால் ஆனந்த கண்ணீர் நிறைந்த கண்ணை உடையவனுமான எனது மனதில் ஸ்ரீ வாசுதேவன் மெதுவாக ஆவிர்பவித்தார். பிரேமாதி பிரேமாதி பரநிர்பின்ன புலங்காங்கோ அதி நிர்விருதா ஆனந்த சம்பளவேலீனோ நாபஸ்ய முமயம் முனே. அதிக பிரேமையால் உண்டாகிய மயிர்கூச்சலை உடையவனும் மிகுந்த சுகத்தை உடையவனுமான நான் அந்த பெருக்கில் ஆழ்ந்தவனாய், ஏ மகரிஷே, தன்னையும் பரமாத்மாவையும் காணவில்லை. ரூபம் பகவதோ யத்தன்மனஹ காந்தம் சுகா சுச்சாபகம் அபஷ்யன் சகசோத்தஸ்தே வைக்ல வியாது துர்மனா இவா. மனதிற்கு இஷ்டமானதும் துக்கத்தை போக்கடிப்பதுமான ஸ்ரீ வாசுதேவனின் யாதொரு உருவமுண்டோ அந்த ரூபத்தை பார்க்காதவனாய்க் கொண்டு வருத்தத்தால் வருந்திய மனம் உடையவன் போல் உடனே தியானத்திலிருந்து எழுந்திருந்தேன். தித்ருக்ஷஸ்ததகம் போய பிரணிதாய மனோவிருத்திஹி வீக்ஷமானோ அபி நாபஸ்யம் அப்திருப்த இவாதுரஹா. மறுபடியும் அந்த உருவத்தை பார்க்க விரும்பியவனான நான் மனத்தை ஹிருதயத்தில் நிலைக்கச் செய்து தியானித்த போதிலும் அவ்வுருவத்தை காணவில்லை. எண்ணம் ஈடேறாதவனாய் மிக்க வருந்தியவன் போலானேன். ஏவம் யதந்தம் விஜனே மக கோச்சரோ கிராம் கம்பீரஸ்லக்ஷ்ணயா வாச்சா சுச்ச பிரசம என்னிவாகா. இவ்வாறு நிர்மானுஷ்யமான காட்டில் முயற்சி செய்யும் என்னை எனது துக்கத்தை போக்குகிறவர் போல வாக்குகளுக்கு எட்டாத ஈஸ்வரன் மிக கம்பீரமும் மதுரமுமான வார்த்தையில் சொன்னார். ஹந்தர் அந்தர்சஸ்மிஞ்சன்மணி பவான் மாம் மாமாம் திருஷ்டு மிகார்ஹதி அவிபக்வ கஷாயானாம் துர்தர் சோ அகம் குயோகினாம். அப்பனே, இந்த பிறவியில் நீர் என்னை பார்ப்பதற்கு யோக்கியன் ஆகிறாய் இல்லை. நாசம் அடையாத காமம் முதலிய மலங்களை உடையவரும் யோக சித்தியை பெறாதவர்களுமானவர்களுக்கு நான் காண முடியாதவனே. சகிருத்து யத் தரிசிதம் ரூபம் ஏதகாமாயதே அனகஹா மத்கர்ம சனகே சாது சர்வான் முஞ்சதி இஷ்டயானு. ஹே பாவமற்றவனே, எந்த உருவமானது ஓர் தடவை காண்பிக்கப்பட்டதோ அது உனது விருப்பத்தின் பொருட்டே. என்னிடத்தில் செலுத்திய விருப்பத்தை உடைய சாதுவானவன் மெதுவாக எல்லாவிதமான காமங்களையும் விட்டு விடுகின்றான். மதன பாலகோபாலா, ராதே கிருஷ்ணா. பரம்பொருளே, சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.